வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா, எண் கணித ஜோதிடம் மற்றும் ஆன்மீக பரிகார ஆராய்ச்சியாளர். இன்றைக்கி நம்ம சனி வக்ர பயிற்சி பலன்கள் பார்த்துட்ருக்குறோம். சனி வக்ர நிலை அடையும் போது உண்டான அந்த பலன்களை தான் நம்ம பார்த்துட்ருக்குறோம். அதில் மீன ராசி அன்பர்களுக்கு இந்த ஜூன் மாதம் 30ஆம் தேதி சனி பகவான் 12ஆம் இடத்துல வக்ர நிலை அடைகிறார். வக்ரநிலை அடையக்கூடிய அந்த சனி பகவான் நவம்பர் மாதம் 15ஆம் தேதி வரை அந்த நிலையிலேயே இருக்கிறார். இயல்பு நிலைக்கு 16ஆம் தேதி நவம்பர் தான் வரார். அந்த 139 நாட்கள் இந்த மீன ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியாக இருக்க போகுது? அந்த 12ஆம் இடத்துல சனி வக்ரநிலை அடையும் போது உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் வருவதற்கும், அதே சமயத்தில் தொழில் சம்பந்தமான லாபங்கள், ஏன்னா 12ஆம் இடத்துல வக்ரநிலை அடையும் போது அவர் 11ஆம் இடத்தையும் சேர்த்து செயல்பட வைப்பதற்கு ஒரு சிறந்த காலகட்டமாக இருக்கும். பாவகிரகம் வக்ரநிலை அடையும் போது அவருடைய வேகம் அதிவிரைவாக இருக்கும். அதே சமயத்தில் அவருடைய பலன்களும் சுப பலன்களாக இருப்பதற்கும் ஒரு சிறந்த ஒரு நேரமாக இருக்கும். உங்களுடைய ராசியிலேயே ராகு பகவானும் இருக்கிறதுனால அந்த சனியும் ராகுவும் சேர்ந்து இந்த மீன ராசி அன்பர்களுக்கு நிறைய ஒரு வெளிப்பாடு, அதாவது லாபம் சம்பந்தமாக தொழில் ரீதியான ஒரு லாபங்கள், அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் செய்துட்டு இருக்கிற அந்த தொழிலே பார்த்தீங்கன்னா நிறைய வளர்ச்சிகள் அடைவதற்கும், இதனால் வரைக்கும் அந்த தொழிலாகப்பட்டது ஒரு மந்த நிலைமையிலேயே இருந்திருக்கும், ஒரு பெரிய ஒரு வெளிப்பாடு இருந்திருக்காது, உங்களுடைய திறமைகள்லாம் வெளியில் வந்திருக்காது. இப்போ அந்த திறமைகள் எல்லாம் வெளிவரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த மீன ராசி அன்பர்களுக்கு. மீன ராசி அன்பர்கள் தன்னுடைய வாழ்க்கையில எல்லாத்தையுமே தியாகம் செய்யக்கூடிய நபர்களாக தான் இருந்திருக்கிறீங்க. எப்போதுமே ஒரு அமைதியான ஒரு சூழ்நிலையிலேயே இருந்திருப்பீங்க. எல்லாருக்கும் ஒரு நல்ல அட்வைஸ் நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த அறிவுரையாகப்பட்டது அவர்களுக்கு வாழ்க்கையில் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு வெளியில் வருவதற்கு ஒரு சிறந்த ஒரு உறுதுணையாக இருக்கும். ஆனால் உங்களுடைய வாழ்க்கையிலன்னு பார்த்தீங்கன்னா இந்த மீனராசி அன்பர்களுக்கு நிறைய ஒரு வீழ்ச்சியை தான் கொடுத்துக்கிட்டே இருக்கு. நீங்கள் என்ன பிளான் பண்ணி செய்தாலுமே அது ஒரு பெரிய ஒரு வீழ்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் இருந்துட்டு இருக்குது இந்த மீனராசி அன்பர்களுக்கு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு 6 மாத காலமாக ஒரு நல்ல வளர்ச்சியில் இருந்திருக்கக்கூடிய இந்த மீனராசி அன்பர்கள் திடீர்னு ஒரு 2 மாதத்திற்கு முன்னாடி உங்களுக்கு அந்த தொழிலில் நிறைய ஒரு நஷ்டங்கள் வந்திருக்கும். தொழிலில் பொருட்கள் எல்லாமே தேக்க நிலையில் இருந்திருக்கும். சில பேர் பார்த்தீங்கன்னா பெயிண்டர் உத்தியோகம், அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹவுஸ் கீப்பிங் கான்ட்ராக்ட்லாம் எடுக்கக்கூடிய நபர்களுக்கு நிறைய ஒரு எதிர்பாராத இழப்புகள்லாம் இருந்திருக்கும். நீங்கள் வேலை செய்து முடிச்சுட்டு வந்திருப்பீங்க, ஆனாலும் அதிலிருந்து ஒரு 50,000 ரூபாய் வர வேண்டியது இருக்கும். உங்களுக்கு பணம் கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையிலேயே இருந்திருப்பாங்க. உங்களுக்கும் பணம் வந்து சேர முடியாத ஒரு சூழ்நிலையில இருந்திருக்கும் இந்த மீன ராசி அன்பர்களுக்கு. இது எல்லாமே ஒரு நிவர்த்தி ஆகக்கூடிய நேரம். உங்களுக்கு வர வேண்டிய பணம் வரப்போகுது. உங்கள் தொழிலில் இருக்கக்கூடிய ஒரு மந்த நிலை சரியாக போகுது. உங்களுக்கு கிடைக்க வேண்டிய கான்ட்ராக்ட் எல்லாமே இது நாள் வரைக்கும் தடைப்பட்டு இருந்திருக்கும். யாரோ வந்து இடையில புகுந்து உங்களுடைய கான்ட்ராக்டை கேன்சல் பண்ணியிருப்பாங்க. அது எல்லாமே மாறக்கூடிய நேரம். இப்பந்தான் உங்களுடைய திறமை. அவர் செஞ்சிட்டு இருக்கிற வரைக்கும் நல்லா செஞ்சிட்டு இருந்தாரு. அந்த இடையில புகுந்த அந்த நபரின் மூலமாக அந்த கான்ட்ராக்ட் கொடுக்குறவங்க நிறைய இழப்புகளை சந்திச்சிருப்பாங்க. அதனால உங்களுடைய திறமை இப்போ வெளியில வரக்கூடிய ஒரு நேரமாக இருந்திருக்கும். இதனால உங்களுக்கு பழைய கான்ட்ராக்ட் எல்லாமே கிடைப்பதற்கு ஒரு சிறந்த நேரமாக இருக்கும். கட்டிட தொழிலில் இருக்கக்கூடியவர்கள் மீனராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா, நீங்கள் ரெனோவேஷன் ஒர்க்கு அதிகமாக பண்ணினீங்கன்னா உங்களுடைய வருமானம் அதிகமாக இருக்கும். இந்த 140 நாட்களில் நிறைய முதலீடுகள் எதுவும் செய்யாமல், நீங்கள் எந்த ஒரு லேண்டுக்கும் இன்வெஸ்ட் பண்ணாமல் ஏற்கனவே இருக்கக்கூடிய கட்டிடங்களில் ரெனோவேஷன் ஒர்க்கு மாத்திரம் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு சிறந்த ஒரு காலகட்டமாக ஒரு வருமானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதை விட்டுட்டு நீங்கள் லேண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்லாம் இந்த சனி வக்ர நிலை இருக்கும்போது பண்ணினீங்கன்னா நிறைய ஒரு நஷ்டத்தில் மாட்டிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் வந்துடுவீங்க இந்த மீன ராசி என்பர்கள். அதனால பார்த்து கவனமாக உங்களுடைய தொழிலை தேர்ந்தெடுப்பது நல்லது. அதே சமயத்தில் வேலை செய்யக்கூடிய நபர்கள் மீனராசி என்பர்கள் ஒரு இடத்துல வேலை செய்கிறீங்கன்னா அந்த இடத்துல உங்களுடைய அறிவுரையை ஏற்கலைன்னா நீங்கள் அதை அப்படியே விட்டுடணும். அது இல்லாமல் என்னுடைய அட்வைஸ் அங்கே யாருமே கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு நீங்கள் கோவப்பட்டு வெளியில் வர்றது உங்களுக்கு தான் நஷ்டத்தை கொடுக்குமே ஒழிய உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை கொடுக்காது. அதனால் வேலை செய்யக்கூடிய மீனராசி அன்பர்கள் அலுவலகத்தில் அட்வைஸ் பண்ணுறதை நீங்கள் முதல்ல நிறுத்தணும். நிறுத்திட்டீங்கன்னாலே உங்களுடைய வேலை செய்யக்கூடிய இடத்துல ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும், ஒரு வருமானம் இருக்கும். அதெல்லாம் இல்லாமல் இருந்ததுன்னா உங்களை வெளியில் தூக்குவதற்கு தான் அங்கே எல்லா ஏற்பாடுகளும் நடந்துட்டு இருக்குமே ஒழிய மீனராசி அன்பர்களுக்கு ஒரு பெரிய வளர்ச்சின்றதே அங்கே இருக்காது. நீங்கள் வேலை செய்கிற இடத்துல வெளிநாட்டில் வேலை செய்யக்கூடிய அன்பர்கள் மீனராசி அன்பர்கள் உங்களுக்கு அங்கே ஒரு நல்ல ஒரு மதிப்பும் மரியாதையும் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் இருக்குது. அந்த நேரத்தில் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியும் இருக்கும். அந்த வெளிநாட்டில் இந்த காலகட்டத்தில் இந்த 139 நாட்களில் மீனராசி அன்பர்கள் அங்கே ஒரு தொழில் தொடங்கக்கூடிய ஒரு நிலைமைக்கு கூட உங்களுடைய வளர்ச்சி ஒரு அபரிமிதமான ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த மீனராசி அன்பர்களுக்கு. இந்த மீனராசி அன்பர்களுக்கு கடந்த காலத்தில் குடும்பத்தில் நிறைய பிரச்சனைகள், குடும்பத்தில் கணவன் மனைவி ஒற்றுமை எல்லாமே ஒரு பிரிவினையை சந்திக்கக்கூடிய ஒரு நேரமாக ஆயாச்சு, இதனால் நாங்கள் டைவர்ஸ் வரைக்கும் போயாச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா இந்த 139 நாட்கள் நீங்கள் உங்களுடைய முடிவை ஒத்தி வைக்கணும். அந்த சனி வக்ரநிலை அடையும் போது உங்களுடைய மைண்டை ரொம்ப சேஞ்ச் பண்ணுவார். நீங்கள் எதை செஞ்சிடணும், இப்படி பண்ணிடணும், நமக்கு இவங்க இல்லைன்னா என்ன, இன்னும் யாரெல்லாம் இருப்பாங்க, நம்மளுக்கு ஒரு நல்ல திருமணம் நடைபெறும், மறுமணம் நடைபெறும் இப்படின்னு நினச்சி நினச்சி நீங்கள் ஒரு தேவையில்லாத ஒரு முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதனால அதை எல்லாமே எதையுமே நினைக்காம, இப்போ திருமணத்தில் உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்குது, கணவன் மனைவி பிரச்சனை இருக்குன்னா நீங்கள் அதை பற்றியே யோசிக்க கூடாது. மீனராசி அன்பர்கள் உங்களுடைய குடும்பம் சம்பந்தமான ஒரு சிந்தனையை விட்டுட்டீங்கன்னாலே அதுவே தானாக தானாக சரியாகக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் இந்த மீனராசி அன்பர்கள். அதை விட்டுட்டு என்னுடைய மனைவி சரியில்லை, என்னுடைய கணவன் சரியில்லை, என்னுடைய மனைவி குடும்பத்தார்கள் சரியில்லை, என்னுடைய கணவன் குடும்பத்தார்கள் சரியில்லை இப்படின்னு நீங்கள் அதை போட்டு ஒரு சிந்தனை செஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா கரெக்டாக 135 நாளில் உங்களுக்கு ஒரு பிரிவினை கண்டிப்பாக வந்துடும். அந்த சனி வக்கரமாக இருக்கும்போது இந்த வேலையை அழகாக பண்ணிட்டு போயிடுவார். அதனால நீங்கள் அதை பற்றியே எதுவுமே சிந்தனை செய்யக்கூடாது. இந்த மீனராசி அன்பர்கள் சிந்தனை செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக ஒரு பிரிவினையை சந்திக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதை இழந்து திரும்ப மீட்டெடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் நீங்கள் பாதிக்கப்பட்டுருவீங்க. அதனால மீனராசி அன்பர்களே, குடும்பம் சம்பந்தமான பிரிவினையை பற்றி தயவு செய்து யோசிக்கவே யோசிக்காதீங்க. இந்த காலகட்டத்தில் எந்த இதாக இருந்தாலும் சரி, நம்ம இன்னொன்று ஒரு 4 மாதம் கழித்து இப்போ முடிவெடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு இயல்பு நிலைக்கு இருந்தீங்கன்னாலே இந்த மீனராசி அன்பர்களுக்கு இந்த சனி வக்ர நிலை அந்த குடும்பம் சம்பந்தமான ஒரு நல்லுறவுகளை சேர்ப்பதற்கு ஒரு சிறந்த ஒரு நேரமாக இருக்க போகுது இந்த மீனராசி அன்பர்களுக்கு. மீனராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா மருத்துவத்துறையிலையோ அல்லது அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு கலைத்துறையிலையோ வேலை செய்கிறவங்களுக்கு, அங்கே வேலை செய்கிறவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள், அதாவது இயற்கைக்கு மாறாக செயல்படக்கூடிய ஒரு விஷயத்தில் எல்லாத்திலையுமே இந்த சனி வக்ர பெயர்ச்சி வந்து ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். அதே சமயத்தில் விவசாயத்தில் இருக்கிறீங்க, விவசாயத்தில் பார்த்தீங்கன்னா ஹைப்ரிட் விதைகளாக போட்டிங்கன்னா உங்களுக்கு அதில் ஒரு நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். நிறைய நிறைய விளைச்சல் இருக்கும், நிறைய ஒரு வருமானங்கள் இருக்கும். அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். இந்த மீனராசி என்பர்களுக்கு மருத்துவ ஆலோசனையின் பேரில் ஒரு சின்ன சின்ன ஒரு ஏமாற்றங்கள் இருக்கும். அதனால் நீங்கள் மருத்துவ ஆலோசனையை கொஞ்சம் அறுவை சிகிச்சை செய்யணும்னு சொல்கிறாங்க, இல்லை ஏதாவது ஒரு உடலில் குறைபாடு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னாலே நீங்கள் அந்த முடிவுகளெல்லாம் ஒரு டாக்டருக்கு பதிலாக ஒரு 3-4 டாக்டர்கிட்ட நீங்கள் கன்சல்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய ஒரு உடம்பு சம்பந்தமான வியாதி நிவர்த்திக்கு ஒரு சிறந்த ஒரு நேரமாக இருக்கும் இந்த சனி வக்ர பெயர்ச்சி. உங்களுடைய சுய ஜாதகத்தில் இந்த பலன்களை பார்க்கணும், இல்லை நாங்கள் இந்த டயத்தில் இந்த மீனராசி அன்பர்கள் பார்த்திங்கன்னா இந்த சனி வக்ர பெயர்ச்சி அப்போது நீங்கள் செய்ய வேண்டிய வழிபாடு பார்த்திங்கன்னா நீங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த விநாயகரை வழிபாடு பண்ணிக்கிட்டே வாங்க. விநாயகர் வழிபாடோ அல்லது உக்ர தெய்வங்களோட வழிபாடு பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா, ஏன்னா ராகுவும் இருக்கிறார் உங்கள் ராசியிலேயே, 12லேயே அந்த சனி வக்ரம் அடையிறதுனால உக்ர தெய்வத்தை வழிபாடு பண்ணிட்டு வரலாம். மேக்சிமம் காளி, பிரத்யங்கரா, வாராகி, சரபேஸ்வரர் இந்த மாதிரியான தெய்வங்களை, உக்ர தெய்வங்களை வழிபாடு பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா உங்களுடைய பிரச்சனைகளுடைய தீவிரம் குறைவதற்கு ஒரு சிறந்த ஒரு வழிபாடாக இருக்கும் இந்த வழிபாடு எல்லாமே. உங்களுடைய ஜாதகத்தை பார்க்கணும், என்னுடைய சனி வக்ர பெயர்ச்சி எப்படி இருக்கும், என்னுடைய ஜாதகத்தில் சனி வக்ரமாகவே இருக்காரு அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்கள் என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.